ஐம்பது இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று சொன்ன பாஜக இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே பெரும் பங்கு விடுதலை சித்தியல் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய அரசியல் பணி என்பதை யாரும் மறுக்க முடியாது அது அந்த இந்தியா கூட்டணி உருவாகியதாக இருந்தாலும் சரி நாடு முழுவதும் இந்த இவிஎம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக இருந்தாலும் சரி அது அப்படித்தான் இப்ப எஸ்ஐஆரை நாம் மட்டுமே எதிர்க்கவில்லை இன்றைக்கு பாஜக அதிமுகவை தவிர அனைவருமே எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் எஸ்ஐஆ எதிர்க்கிறோம் என்கின்ற நிலையில அவர்கள் எதிர்ப்பதற்காக சொல்லக்கூடிய காரணங்கள் உள்ளபடியே சரியான காரணங்களாக இருக்கலாம் மழை வந்திருக்கிறது வருவாய்த்துறை பணியாளர்கள் பல்வேறு பணிகளில் ஈடுபடுகிறார்கள் அவர்களுக்கு போதுமான பயிற்சி இல்லை என்பதெல்லாம் சரியானதுதான் ஆனால் இது மட்டுமே எஸ்ஐ வேண்டாம் என்று சொல்வதற்கான அடிப்படை காரணமா இல்லை இந்த எஸ்ஐ ஆர் என்பதே பெயரளவிலே வாக்காளர் திருத்தம் என்று முன்வைக்கப்பட்டாலும் கூட இது குடியுரிமை தொடர்பானது என்பதை தன்னுடைய நுட்பமான அறிவின் மூலம் கண்டறிந்து இதனை உடனே நிறுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர் இன்னும் கூட குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன் என்று சொல்லப்படுகிற தேர்தல் ஆணையத்திற்கு இது தொடர்பான எந்த அதிகாரமும் இல்லை ஆனால் குடியுரிமை தொடர்பான நடவடிக்கையை முன்னெடுக்கிறார்கள் சரி இந்த பண்றாங்க ஒரு சில வாக்குகளை அடித்து வந்து பிஜேபி வெற்றி பெற்றுட்டாங்க இங்க அந்த மாதிரி தேர்தல் வெற்றியை திருடுகிறார்கள் அல்லது அவ்வளவும் செய்தும் கூட அவர்களால் தேர்தல் வெற்றியை பெற முடியவில்லை இந்த அல்லது இந்த மாதிரியான சூழலுக்காக நாம இருக்கிறோமா முன்வைத்து தொடர்பு படுத்தி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் வேண்டாம் என்று சொல்லவில்லை ஒட்டுமொத்தமாக மக்களுடைய அடுத்தடுத்த தலைவர்களுடைய பாதுகாப்பை கருதி இன்றைக்கு தலைவர் எழுத்து தமிழை முன்வைக்கிறார் முக்கியமானது ஏதோ ஒரு தேர்தல் தேர்தல் முடிவு என்கின்ற நிலையில நாம் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம் அல்லது ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறோம் என்பதல்ல எதிர்காலத்திலே மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கு அல்லது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கை என்கின்ற அளவிலே தான் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த நடவடிக்கை முன்வைத்திருக்கிறார் வேண்டாம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார் இதற்காக முதலிலே வழக்கு தொடுத்ததும் விடுதலை செய்தியல் கட்சி தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் இப்பொழுதும் நாம் வழக்கை தொடுத்திருக்கிறோம் எல்லா தளங்களிலும் இதற்கான எதிர்ப்பை பதிவு செய்து அதை முனைப்போடு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் நம்ம ஷானவாஸ் வந்து ரொம்ப அழகா சொன்னாரு தேர்தல் ஆணையமே வந்து திருடர் பாதையை நோக்கி சென்று விட்டது அவர் சொல்லிட்டே இருக்கும் போதுதான் ஒரு நினைவு வந்தது ஒரு பழைய பாட்டு எம்ஜிஆர் படத்துல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாட்டு திருடாதே பாப்பா திருடாதே நாம தேர்தல் ஆணையத்தை பார்த்து திருடாதே